உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை. ஓடி ஓடி வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நம்பிக்கை துரோகமும் அளவுக்கு மிகுந்த ஏமாற்றமும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாட்களாக 10/7/2025 விளங்கப் போகிறது. இந்த வியாழக்கிழமை முழு குரு கடாட்சமும் உங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. குடும்ப வாழ்க்கை, பிசினஸ், வேலை, இந்த மூணிலிருந்தும் நீங்கள் நிம்மதி அடைய போகிறீர்கள் என்பதும் உண்மை. ஏன் மீனராசியை இவ்வளவு டீட்டெயிலா ஒரு வீடியோ போடுறேன் அப்படிங்கிறதுக்கு விஷயத்த சொல்றேன். ரொம்ப டீப் அனலிசிஸ் பண்ணதுல மீனராசிக்குன்னு ஒரு பெஸ்ட் டே இருக்கும்ல, அந்த பெஸ்ட் டே தான் இந்த நாள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. காரணம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்றேன். ஒரு கூட்டத்துல 5 பேர் இருக்காங்க. அந்த 5 பேர்ல ஒரு 4 பேர் அறிவாளியாகவும் ஒருவர் ஏமாளியாகவும் இருக்காங்கன்னா அந்த ஏமாளி யாருன்னா மீனராசிக்காரங்க தான். சார், தனக்கு மிஞ்சினது தான் தானம். தன்னையே தானமாக கொடுப்பது யார் தெரியுமா? மீனராசிக்காரங்க. மிக மிக வடிகட்டிய முட்டாளாக 2025 திகழக்கூடிய ஒரு ராசி இந்த மீனராசி தாங்க. தெரிஞ்சு தப்பு பண்றாங்க, தெரியாம தப்பு பண்றது பிரச்சனை இல்லை, தெரிந்து தவறு செய்கிறார்கள். அன்பை கொடுக்கறது பிரச்சனையே கிடையாது, நீங்க உங்களே கூட கொடுங்க, தப்பே இல்லை. ஆனா அதிலிருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, திருப்பி நம்மளுக்கு அன்பு வரப்போகுது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு கொடுக்குறீங்க பாருங்க, அதுதான் முட்டாள்தனம். நம்பிக்கை துரோகத்தை நீங்க இது வரைக்கும் பார்க்கவே இல்லைன்னா கிடையாது, நிறைய நம்பிக்கை துரோகத்தை பார்த்திருக்கீங்க. இவ்வளோ நம்பிக்கை துரோகத்தை பார்த்த நீங்க, இவ்வளவு அனுபவத்தை கத்துக்கிட்ட நீங்க திருப்பியும் ஒரு குழியில் போய் உழுவது ஏன்? பணம் கொடுத்து வாங்கி ஏமாந்து பணம் சிக்கலாகி நம்ம என்னென்ன விஷயங்கள் அடகு வைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் அடகு வச்சு வாழ்க்கையில நம்மளே அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போதும் அடுத்தவங்களை நீங்க ஒருத்தங்க நம்புறீங்கன்னா உங்களை விட யாரு முட்டாளாக இருக்க முடியும்? எனக்கு மீனராசிக்காரங்க முட்டாள்னு சொல்றதுல மிக மிக வருத்தம் தாங்க. ஆனா இப்படி சொன்னாலும் இந்த வீடியோல இருந்து ஒரு விஷயம் நீங்க உணர்வீங்கல்ல, ச்சே நம்மள ஏதோ திட்டுறாரு, நம்ம இனிமே கரெக்டா இருக்கணும், நம்ம இனிமே யோசிக்கணும், நம்மளை சுத்தி உள்ளவங்க நம்ம யூஸ் பண்ணிக்கிறாங்கிறது ஒரு உணரக்கூடிய தன்மை வேணும்னு சொல்றேன். நல்லா லவ் பண்ணுங்க, லைஃப் சந்தோஷமா இருங்க, தப்பே கிடையாது. ஆனா ஏமாறாதீங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்றேன்னா, குடும்ப வாழ்க்கையை அடகு வைத்து வாழக்கூடிய மீனராசினியர்களே, குடும்பங்கிறது ஒண்ணு இல்லவே இல்லைங்க. வெளி உலகத்திற்காக நடித்து கொண்டு வெளி உலகத்துல உங்களோட பிரஸ்டீஜ் போயிடக்கூடாதுன்னு வாழ்றீங்க பாருங்க. இப்படி ஒரு வாழ்க்கை நாம் ஏன் வாழ வேண்டும்? சரி, 2025 இப்படிதான் நம்ம வாழ போறோம், நம்மளுக்கு ஏழரை சனி நடக்குது, இல்லை நம்மளுக்கு தசாபுத்தி சரியில்லை, கர்மா இருக்கு, 1008 காரணங்கள் சொன்னாலும் பட்டு பட்டு தான் ஒரு விஷயத்துல மெல்ல வரணுமா?
அப்படி பட்டு பட்டு தான் நீங்க வரணும்னா உங்களுக்குன்னு ஒரு நல்ல நாளை நான் சூஸ் பண்ணி தான் ஆகணும். அதுதான் இந்த 10/7. இந்த 10/7ங்கிற நாளை பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்க மனசுல ஒருத்தங்க உங்களை அடிச்சுட்டே இருக்கும்போது தோணும்ல, இந்த இடத்த நம்ம விலகிடணும், இந்த ஜாப் விட்டு நம்ம வெளில வந்துடணும், இல்ல நம்ம இப்படி மாறிடணும் அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல நிறைய யோசனைகள் இருக்கும். ஆனா அதை போஸ்ட்போன் பண்ணி போஸ்ட்போன் பண்ணி தள்ளி வச்சு தள்ளி வச்சு தள்ளி வச்சு எல்லாமே இழந்து அந்த வேலை அந்த இடமே உங்களை தள்ளி வச்சிடும். இன்னையோட இந்த லவ்வை நிப்பாட்டிடலாம், இன்னையோட இந்த அன்பை நிப்பாட்டிடலாம், நாளை தோக்கம் இது செய்ய வேண்டாம்னு சொல்லும் போது நாளை தோக்கம் நீங்களே அங்க இருக்க மாட்டீங்க. உங்க மனசை காயப்படுத்துறது பெருசு இல்லைங்க. அந்த காயப்படுத்தினது தவறு என்பது ஆப்போசிட்ல உணராத இருக்கிறவங்களோட திருப்பியும் பேசுறவங்க பாருங்க, அதுதாங்க ஏமாற்றம். நம்பிக்கை துரோகம், அவமானம், அசிங்கம், ஏமாற்றப்பட்ட அன்பு, இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இன்னமும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செய்து இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாளில் நீங்கள் எடுத்த எல்லா விஷயங்களும் வெற்றி கொடுக்கும். ரொம்ப அசால்ட்டா நம்ம வாழ்க்கையில ஒரு பெஸ்ட் டே, ஒரு உணர்வுபூர்வமான டே, நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான டே அப்படின்னா அந்த டே தான். இந்த டேவில் 3 விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், ஏன் உங்க தாய் தகப்பனாக இருக்கட்டும், அன்பு எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான நேரம் கிடையாது. நம்ம அவங்களோட அன்பை எப்படி எடுத்துக்கிறோம், அதற்கு நம்ம என்ன செய்யணும்னு முடிவெடுக்கக்கூடிய நாள். உங்க வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிக்கி மாட்டிட்டு இருக்கீங்கன்னா அதில் வெளியில வருவதற்கு ஒரு நல்ல சொல்யூஷன் எடுப்பதற்கு இது சரியான நாள் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அதே மாதிரி வாக்கு கொடுத்துட்டோம், நம்ம வாக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. கொடுத்த வாக்கிலிருந்து எப்படி மீள்வது, வாழ்க்கையை எப்படி நமக்கு தகுந்தாற்போல் சாதகமாக அமைத்துக் கொள்வது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஈஸியா முடிவெடுக்கக்கூடிய நாள். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு உறவிலிருந்து வெளிவருவது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா அந்த உறவிலிருந்து வெளிவருவதற்கும் புதிய ஒரு உறவை சூஸ் பண்ணுவதற்கும் உங்கள் வாழ்க்கையில் இது சரி இது தப்பு என்பதை தெரிந்து கொள்வதற்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பதற்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்கும் கூட்டு தொழில் செய்வதற்கும் புது வீடு வாங்கலாமா வேணாமா, புது வாழ்க்கையை சூஸ் பண்ணலாமா வேணாமா, நம்ம இந்த இடத்துல இருக்கலாமா வேணாமா, அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு டேட்டா அனலிஸ்ட், ஒரு நல்ல அனலிஸ்ட் பண்ணி முடிவெடுப்பதற்கு இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 3 சாதகமான விஷயம் நடக்கும். நினைச்ச எல்லா விஷயமும் பாஸ்டா இருக்கும்.
நீங்க யோசிக்கிற விஷயத்துல அவுட்புட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். கோர்ட்டு கேஸு வழக்குகள், ஏன் நீங்க விவாகரத்து கொடுத்துட்டீங்க, அந்த விவாகரத்துக்கு அக்செப்ட் பண்ணல, கொடுத்த பணம் இல்லைன்னு சொல்றாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் இதுதான். நீங்க ஏமாந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா அந்த நாளை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், பர்சனல் லைஃப் எல்லாத்துலேயும் உங்களுக்கு முடிவெடுப்ப இது சரியான நாள். உங்களுக்கு பிடிச்சவங்க பேசணும், பிடிச்சவங்க வராங்களான்னு யோசிக்கணும், நம்ம வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு எப்படி நவர போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளை எந்த சாதகமான விஷயத்துக்குன்னா பயன்படுத்திக்கோங்க. வெற்றி உறுதி. மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் கண்ணீரை அதிகமாக பார்த்தவங்களுக்கு லைஃப் எப்படி போகும், எது ஸ்மூத்தா இருக்கும், எந்த வழியில செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்காம இது செய்தா இன்னைக்கு நம்மளுக்கு சாதகமா முடியுங்கிற நம்பிக்கையோட தொடங்குங்கள். வெற்றி உறுதி. கண்டிப்பாக திருப்பி ஒரு வாட்டி சொல்றேன், முட்டாளாக இருந்த அன்பை கொடுத்து ஏமாறாதீர்கள். வாழ்க்கையை உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழ கத்துக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.